ஸோ அதே மாதிரி இந்த ஓனருடைய லேண்டோடைய ஓனர்கிட்ட பர்சனலாக நான் வந்து பேசிட்டேங்க. ஸோ DTCP approval copy, பட்டா எல்லாமே கிளிஸ்டர் கிளியராக வச்சுருக்காங்க. லீகல் வைஸ் 100% கிளியராக இருக்குங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா சைட் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் போதும், லீகல் வைஸ் எல்லாமே நான் டேக் ஓவர் பண்ணி உங்களுக்கு ஒப்பீனியனும் நம்ம எஸ்கேஜே டீமே உங்களுக்கு கொடுத்துருங்க. ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்டா ஒரு ஸ்மால் சைஸ் பிளாட் தாங்க இன்னைக்கு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரியே நம்ம கிணத்துக்கடவு பகுதியில் ஒரு வீடு கட்டுறதுக்காக ஒரு 2.75ல இருந்து 3 சென்ட் இடம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுவும் மார்க்கெட் பிரைஸை விட கம்மியில இருந்துச்சு அப்படின்னா ரீசனபிள் ரேட்ல இருந்ததுனால சொல்ல சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே இன்னைக்கு பிரத்யேகமா ஒரு சூப்பரான சைட்டுங்க, கார்னர் பிளாட்டு, தென்கிழக்கு கார்னருங்க. ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா 23 அடி ரோடு இருக்கு. DTCP approval, பட்டான்னு லீகல் கிளியரன்ஸோட உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஓனர் கிட்ட நான் பர்சனலாக வெரிஃபை பண்ணிட்டேங்க. ஸோ இந்த சைட் எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லிடுறேன். சரியா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போற ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா கிணத்துக்கடவு அப்படிங்கிற டவுன் பஞ்சாயத்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த கிணத்துக்கடவு மேம்பாலத்துக்கு கீழே வந்தீங்க அப்படின்னா செக் போஸ்ட்னு சொல்லுவாங்க. சரியா அந்த NH ரோட்ல இருந்து 1.5 கிலோமீட்டர்லைங்க சொக்கனூர் போகக்கூடிய ஹைவே இருக்கு. அந்த ஹைவேல இருந்து வெறும் ஒரு 100 மீட்டர்லையும் இந்த பிளாட் அமைஞ்சிருக்குங்க. சரிங்களா? இந்த பிளாட் நான் சொன்ன மாதிரி லீகல் வைஸ் கிளியரா இருக்கக்கூடிய பிளாட். இந்த பிளாட்டுக்கு ஓனர் கேட்கக்கூடிய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்டின் விலை 6.5 லட்சம் தாங்க சொல்றாங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிள் ரேட்டாக தான் கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இன்ட்ரெஸ்டட்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சரியா நம்ம லே அவுட்டில் நின்றுருக்கோம். முன்னாடி தெரியுது இல்லைங்களா ரோடு, அதான் மெயின் ரோடுங்க. வீடு வண்டி போகுது இல்லைங்களா. சொக்கனூர் ரோட்ல இருந்து சரியா நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த லேஅவுட்ல தான் அமைஞ்சிருக்கு. சுற்றிலுமே வீடுகள் அமைஞ்ச பகுதியில் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு அமைஞ்சிருக்கு. வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கார்னர் பிளாட்டுங்க, அதாவது இது வந்து கிழக்கு சைடு ரோடுங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு சைடு ரோடு. சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கார்னர் பிளாட் தான் அருகில் ஃபுல்லாக வீடுகள் இருக்கக்கூடிய பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. பின்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் ஆயிட்டு இருக்கு. ஸோ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லே அவுட் எல்லாமே இருக்குங்க. ஓகேங்களா? வீடுகள் எல்லாமே இருக்கு. ஸோ இந்த இடத்துல 30க்கு நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 40 அடிங்க. 30க்கு 40 அப்படிங்கிற அளவில் தென்கிழக்கு கார்னர் பிளாட் தான் இன்னைக்கு சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ ஒர்த்தவளான ரீசனபிளான ப்ரைஸில் இருக்கக்கூடிய பிளாட்டுங்க. DTCP பட்டாலேருந்து எல்லாமே கிளியராக இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நினைக்கிறேங்க. சுற்றிலும் வீடுகள் அமைஞ்ச பகுதி, ஒரு நல்ல ஒரு ரெசிடென்ஷியலுக்கு சூட்டான பகுதி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூட்டான பகுதி. சரிங்களா? இதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் எடுத்துக்கிட்டாலும் சரி, சரியா ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. கிணத்துக்கடவு டவுனுக்கு வெறும் 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. இப்போ இதுல இருந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லே அவுட் எல்லாமே இருக்கு. அங்கே நீங்கள் போய் ரேட் விசாரிச்சாலும் நான் சொல்லக்கூடிய ரேட்டை விட அதிகமாக தான் இருக்கும் அங்கே. சரிங்களா? ஸோ மார்க்கெட் ப்ரைஸோட லோ ப்ரைஸ்ல தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 2.75 சென்ட்டு, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்டு 6.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. இதுல இருந்து நெகோஷியபிளுக்கு ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. நேரில் வந்து சைட்டை பாருங்க. நீங்கள் சைட்டு பிடிச்சதுன்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு லீகல் பார்க்கறதுலேருந்து லோன் வாங்கி கொடுக்கறதுலேருந்து உங்களுக்கு டாக்குமெண்டேஷன் வரைக்கும் என்னுடைய சப்போர்ட் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.